என்னய்யா பாரின் காரு...? இப்போ தெரியுதா மேக் இன் இந்தியா பவர்...? வேற லெவல் மக்களே. கடந்த ஜூலை முப்பதாம் தேதி கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. நிலச்சரிவால் மேம்பாடி, சூரல்மலை, அட்டமலை, நிலம்பூர் என பல பகுதிகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதுவும் உயிர் பலிகளின் எண்ணிக்கை நேரத்திற்கு நேரம் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இதுவரை இருநூறு பேர் இதில் பலியாகியுள்ளதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போயிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கேரள அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் கேரள அரசு அதனை பொருட்படுத்தவில்லை என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த ஜூலை முப்பத்து ஓராம் தேதி அன்று தெரிவித்திருந்தார். மேலும் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த பெரும் பாதிப்பு கேரளாவையும் தாண்டி தமிழகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார மாநிலங்களையுமே உலுக்கியுள்ளது. ஏனென்றால் கேரள மாநிலம் என்றுமே ஒரு ரசிக்கக்கூடிய, அனைவராலும் விரும்பி செல்லக்கூடிய மாநிலமாகவே இருந்து வந்துள்ளது. அப்படிப்பட்ட மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு கோர பேரிடர் ஏற்பட்டு இருப்பது கேரளாவை விரும்பிய அனைவரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது மட்டும் இன்றி கேரளாவில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவானது இயற்கை பேரிடர் கிடையாது, மனிதனால் ஏற்பட்ட பேரிடர்தான் என செய்திகளில் பல பரபரப்பான தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மலைகள் முழுவதுமே செம்மண் அடுக்குகளை கொண்டது. அந்த மலைகள் கற்களை கொண்டது கிடையாது. அதன் காரணமாக மழை பொழிவின் போது செம்மண்கள் இயற்கையாக ஓடுகின்ற நீரோட்டத்தோடு பயணித்து அதுவே பிறகு பெருமளவிலான நிலச்சரிவிற்கு காரணமாக அமைந்தது என்று கூறப்படுகிறது. இதில் மனிதனின் தவறு என்ன இருக்கிறது என்று கேள்வியும் உங்களுக்கு வரலாம். ஆனால் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள மரங்கள் அனைத்தும் வெட்டப்பட்டு குடியிருப்பு பகுதிகளாகவும் ரெசார்ட்டுகளாகவும் விவசாய நிலங்களாகவும் மாறியதே இந்த நிலச்சரிவிற்கான முக்கிய காரணம் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் அந்த பகுதிகளில் மரங்கள் சூழ்ந்த காடுகளாக இருந்திருந்தால் செம்மண்ணை மரத்தின் வேர்கள் இறுக பிடித்திருக்கும். அப்படி பிடித்திருந்தால் இதுபோன்ற நிலச்சரிவு ஏற்பட்டு இருக்காது என்ற காரணங்களை முன்வைத்தனர். அது மட்டும் இன்றி கேரளாவில் ஏற்பட்டுள்ள இந்த மாபெரும் நிலச்சரிவு கூடிய விரைவில் நீலகிரியிலும் ஏற்படலாம் என்ற பரபரப்பான தகவல்களும் வெளியாகி வருகிறது. மேலும் இந்த இயற்கை சீற்றத்தால் தமிழகத்தைச் சேர்ந்த பலரும் பாதிப்பு அடைந்து வருகின்றனர். அது மட்டும் இன்றி வயநாட்டில் ஏற்பட்டுள்ள பாதிப்பிற்கும் பாதிப்புகளை சந்தித்துள்ள மக்களுக்கும் வேண்டிய நிவாரணப் பொருட்களையும் மீட்பு நடவடிக்கைகளையும் மத்திய அரசு தீவிரமாக எடுத்து வருகிறது.
தேசிய மீட்பு படையினர் தரப்பிலும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு தரப்பை தவிர மற்ற தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்தும் பல பிரபலங்கள், நடிகர்களும் பல உதவிகளையும் நிவாரணப் பொருட்களையும் வயநாட்டிற்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். மேலும் நேரடியாக சென்று மக்களை மீட்கும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு வரும் மகேந்திரா நிறுவனத்தின் ஜீப் உதவியால் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டுள்ள பலர் மீட்கப்பட்டு வரும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது நம் நாட்டில் எத்தனையோ கார்களை பலர் வாங்கி பெருமளவில் பெருமிதம் கொள்கின்றனர். மேலும் அந்த காரை வைத்திருப்பதை நமது பெருமை என்ற அளவிற்கு ஒரு குறிப்பிட்ட காரின் மீது அதிக காதல் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நம் இந்திய நாட்டில் பல வருடங்களாக தயாரிப்பு துறையில் உள்ள மகேந்திரா நிறுவனம் சமீபத்தில் தயாரித்து வெளியிட்ட ஜீப் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள பெருமளவிலான நிலச்சரிவு மற்றும் தேங்கியிருக்கும் மழை நீருக்குள் புகுந்து மீட்பிற்காக காத்திருக்கும் பல ஆயிரம் மக்களை மீட்டு வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை இந்தியாவில் அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்ல உதவி வருகின்ற பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டங்கள் மற்றும் அவர் கொண்டு வந்த மேக் இன் இந்தியா திட்டம் பெருமளவு உதவி உள்ளது. அதன் காரணமாகவே இவ்வளவு பேரிடரிலும் அதிக மக்களை இந்த ஜீப்பின் உதவியால் மீட்க முடிந்தது என்று சமூக வலைதளங்களில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.